மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master தமிழ்ல நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, எஸ், அதை டாபிக்னு சொல்லக்கூடாது, முக்கியமான ஆப்ரேஷன் சொல்லலாம். Tata Chemicals வாங்கிறதுக்கு நீங்க விரும்பல, ஆனா நிறைய பேர் நான் கவனிச்ச வரைக்கும் வாங்கி வச்சிருக்கிறது என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. தொடர்ந்து 3 வருஷமா இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. இதனால பிரச்சனை என்ன, இதை வச்சுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற கம்ப்ளீட் அனாலிசிஸை நம்ம இதுல பார்ப்போம். சரிங்களா? ஏற்கனவே சவுத் இந்தியன் பேங்க் ஷேர் பத்தி டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. அந்த ஷேர் வச்சுக்கலாமா வேணாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா, ஏன்னா தொடர்ந்து மேலே போயிட்டே இருந்தது அப்படின்றதுனால அதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன். ஒருவேளை பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்க, கார்டு கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம பார்க்க வேண்டியது Tata Chemicals. Correct. Tata Chemicals stocks பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே கேட்பேன், நான் இவ்வளோ வேலை செய்யறதுக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் லைக். அந்த லைக் மட்டும் கிளிக் பண்ணிடுங்க, கண்டினியூ பண்ணுவோம். சரியா? ஓகே, இப்போ Tata Chemicals அதை நம்ம பார்ப்போம். Tata Chemicals அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியுது, இது ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சம்பந்தமான ஒரு கம்பெனி தான். மேனுஃபேக்சரர். இவங்க வந்து மற்ற நிறுவனங்களுக்கு கெமிக்கல்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி அனுப்பக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரர். அது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே டீப் டைவ் என்ன என்ன இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். லிஸ்டான டேட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்க ஸ்டாக் ப்ரைஸை நான் உங்களுக்கு சார்ட்டில் வைக்கிறேன், பாருங்க ஸ்க்ரீனில். ஃபர்ஸ்ட் இருக்கிற டிப் பார்த்தீங்கன்னா ரெசெஷன்னால ஏற்பட்டது, 2008 நடந்த ரெசெஷன் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ராப் இருக்கும், 700 ரூபாயிலேருந்து 300 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. அது என்னன்னா 2020 வந்த லாக்டவுன், 2020-21 டைம்ல வந்த லாக்டவுன்னால ஏற்பட்ட ரெசெஷன். ஓகே ரைட், இது ரெண்டை விட்டுடும். அப்படி அது ரெண்டத்தை எடுத்துட்டு பார்த்துட்டோம்னா இது கிராஜுவல் க்ரோத் மாதிரி தெரியும். இப்போ இந்த கிராஜுவலான க்ரோத்தை ஏன் அதை வந்து அட்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ தொடர்ந்து மார்க்கெட் கீழே போய்கிட்டே இருந்தால் இது இன்னும் தொடர்ந்து போகுமா, அல்லது இது ஏதாவது ஒரு கட்டத்தில் நின்று இது க்ரோத் நோக்கி நகருமா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம் இல்லையா? இப்போ 804 ரூபாய் இந்த ஸ்டாக் ப்ரைஸ்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சு. இப்போ இஷ்யூ என்னன்னா லாஸ்ட் 3 இயர் தான். இந்த லாஸ்ட் 3 இயர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது கீழே அப்பத்துலேருந்தே போக ஆரம்பிச்சிருக்கணும். பட் போகாம சைடுவே எடுத்து இப்போ கீழே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ எதனாலன்னு கேட்டீங்கன்னா டாடா மேல இருந்த ஒரு நம்பிக்கை, அந்த கம்பெனி மேல ஒரு பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? அந்த நம்பிக்கை தான் மெயின் ரீசன். ஓகே, இப்போ இதுக்குள்ள நம்ம போய் பார்க்கலாம். இந்த கம்பெனியோடைய பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 51.5. ஆனால் இதோட இண்டஸ்ட்ரி பி 42.29. கரெக்டுங்களா? புக் வேல்யூவே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 877 ரூபாய்க்கு புக் வேல்யூவே இருக்கு. ஸ்டாக் பிரைஸ் எவ்வளோ சொன்னேன்? 804 ரூபாய். இது மாதிரி வரும்பொழுதே நீங்க என்ன பண்ணிக்கணும்னா உஷாராகணும், ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏன்னா புக் வேல்யூவை விட ஸ்டாக் பிரைஸ் கம்மியாகும் போது ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்க. பட் அது எந்த பிரச்சனைங்கிறது நீங்க மைக்ரோஸ்கோப் வச்சு என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா வெரிஃபை பண்ணி அது உண்மையான பிரச்சனையா இருந்ததுன்னா அதை அட்ரஸ் பண்ணியே ஆகணும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த ஸ்டாக் இருக்குன்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க பார்த்தே ஆகணும். புரியுதுங்களா? Okay right. இப்போ ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோ சொல்லியிருக்கோம்? 15 ரூபாய். 800 ரூபாய் ஸ்டாக் பிரைஸ் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய ஏர்னிங் பர் ஷேர் 15 ரூபாய். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இந்த ஷேர் வந்து எந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவ் அப்படின்ட்டு.
இப்போ இந்த கம்பெனியோடைய லாஸ்ட் 3 இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோத் குறைஞ்சிக்கிட்டே வர்றது தெரியும். 17,000 கோடி ரூபாயில இருந்து 15,700 கோடி, 15,700லேருந்து 15,000 ரெவென்யூ ஸ்லைட் டவுன் தான் இருக்கு. இப்போ ஸ்லைட் டவுனுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண தேவையில்லை, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பயந்து ஓட தேவையில்லை, அது பொதுவான விஷயம். பட் இந்த கம்பெனிக்குள்ள போய் பார்த்தோம்னா இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் எப்படி இருக்கு பாருங்க. 2400 கோடியில இருந்து அப்படியே இறங்கி 400 சில்லற கோடிக்கு வந்தாச்சு. 400ல இருந்து 350. இப்போ இதெல்லாம் வந்து சந்தேகத்தை உருவாக்குது. ரெவென்யூ கொஞ்சமாக தான் குறையுது, ஆனால் ப்ராஃபிட் மட்டும் வேகமாக குறையுது. அதுக்கு என்ன காரணம்? இப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்கு இந்த கம்பெனியில அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ இது வரைக்கும் வந்தது ரைட். இப்போ இந்த கம்பெனி அசெட் பேலன்ஸ்ல ஒன்றும் பெரிய டிஃபரன்சஸ்லாம் இல்லை. இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் எடுத்து பார்த்தோம்னா அதுல 2 குவார்டர்ல இவங்க மைனஸ், அதாவது லாஸ் புக் பண்ணியிருக்காங்க. தெரியுதா ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 316 கோடிக்கு ப்ராஃபிட் வந்ததாகவும், அப்புறம் திரும்ப மீண்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா லாஸ்ட்ல 154 கோடி ரூபான்னு 50% அவங்களுடைய இன்கம் குறைஞ்சிருக்கிறது, அதாவது ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கிறதையும் காட்டுறாங்க. இந்த மாதிரி இவங்களோட ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க வெரிஃபை பண்ணும்போது என்ன தெரியுதுன்னா இவங்களோட பிசினஸ் பெர்ஃபார்மன்ஸ்ல ஏதோ ஒரு குளறுபடி இருக்கு மார்க்கெட்ல அப்படின்ற வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு இல்லையா? ஏன்னா இது புரிஞ்சாதான் என்ன குளறுபடிங்கிறத நான் சொல்லும்போது உங்களால ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் நான் இதெல்லாம் உங்களை பார்த்துக்குங்கன்னு சொன்னேன். ஓகே. இப்போ இந்த கம்பெனியுடைய ஸ்டாக் பிரைஸ் கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேல இருந்து இது இப்போ 800 ரூபாய்க்கு வந்திருக்கு. போன 3 வருஷத்துல சொல்றேன், 3 வருஷத்துல 1000 ரூபாய் இருந்த ஸ்டாக் பிரைஸ் இப்போ 800 ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்ப இதை 3 வருஷமா வச்சிருந்தவங்களோட நிலைமை என்னன்னா, யார் யாரெல்லாம் இதுல ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்க நிலைமெல்லாம் இன்னைக்கு 8 லட்ச ரூபாய் தான் பேலன்ஸ் இருக்கும். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 லாஸ் இருக்கு. ஒன்னு ஷேர் பிரைஸ் இறங்குச்சு பாருங்க, அது ஒரு லாஸ். இதை நம்ம டெபாசிட்ல எங்கேயாவது போட்டு வச்சிருந்தோம்னா அதுல ஒரு 8% வந்திருக்கும்ல. 8 × 3 எத்தனை ஆச்சு 3 வருஷத்துக்குன்னா கிட்டத்தட்ட 24% அந்த இன்ட்ரெஸ்ட்டும் போச்சு. சரி, அட்லீஸ்ட் 7% வச்சா கூட ஒரு 20% இன்ட்ரெஸ்டே போச்சு. அப்போ எவ்வளோ லாஸ் உங்களுக்கு? 40% இந்த கம்பெனி ஸ்டாக்கை நீங்கள் ஹோல்ட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து லாஸ். இப்போ இதை கண்டினியூ பண்ணணுமா வேணாமாங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கம்பெனி என்ன பிஸ்னஸ் செய்கிறாங்களோ அதே பிஸ்னஸ் செய்யக்கூடிய வேறு சில நிறுவனங்களையும் நம்ம நேம் அவுட் மட்டும் பண்ணிக்கலாம். அதாவது குஜராத் ஹெவி கெமிக்கல் லிமிடெட் அது ஒரு கம்பெனி இருக்கு. அது இல்லாமல் டிசிடபிள்யூன்னு ஒரு கம்பெனி இருக்கு. அப்புறம் நிர்மா லிமிடெட்னு ஒரு கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Tata Chemicals எடுத்துங்க. இந்த 4 கம்பெனி மட்டுமே கிட்டத்தட்ட 60லேருந்து 70% மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரு பர்டிகுலர் கெமிக்கல். அந்த கெமிக்கல் என்ன தெரியுமா? அதுதான் சோடா ஆஷ். அப்போ நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கலாம், ஒருவேளை டாடா கெமிக்கல்ஸ் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி நிறைய இடங்களுக்கு விற்கிறாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கலாம். ஆனா ஜென்ரலா பாத்தீங்கன்னா இவங்க மெஜாரிட்டி 90% 99% மட்டும் தெரியல, இவங்களுக்கு மேக்சிமம் பிசினஸ் எதுல இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த சோடா ஆஷ் மேனுஃபேக்சரிங்ல தான் இருந்திருக்கு. ஸோ சோடா ஆஷ் மேனுஃபேக்சரிங் யார் யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னா டிட்டர்ஜென்ட் கம்பெனி யூஸ் பண்ணுவாங்க, கண்ணாடியெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்கல்ல அந்த கம்பெனி யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த கண்ணாடி மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுமான துறையில பில்டிங்கை சுற்றி என்ன பண்ணுவோம், இப்பெல்லாம் வந்து பில்டிங்கை சுற்றி என்ன பண்றாங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கண்ணாடி வைக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கண்ணாடிக்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டே இருக்கு. அந்த கம்பெனிங்க, கண்ணாடி தயாரிக்கிற அந்த கம்பெனிங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சோடா ஆஷை செல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து மேஜர் பிஸ்னஸ். அப்போ பொலைட்டாக பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருந்திருக்கும் இவ்வளோ நாளாக ஆரம்பிச்ச தேதிகள்லேருந்து. 2022லேருந்து இந்த கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் என்ன ஆச்சுன்னா ஒரு மாதிரி சைடு நடுக்கு, அதாவது க்ரோத்துங்கிறது நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இறங்கு முகத்தில் இருக்கு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி. சோடா ஆஷுங்கிற அந்த கெமிக்கல் 2022ல 53 ரூபாய் ஒரு கிலோ, அதாவது 53,000 ரூபாய் பெர் டன் அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு அது 25,000 ரூபாய்க்கு வந்துருச்சு. 53,000 ரூபாயிலேருந்து 25,000 ரூபாய்க்கு ரேட் குறைஞ்சிருச்சு ஒரு டன். அப்போ இதை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு ஆகிற காஸ்ட்டும் குறைஞ்சிருந்தா பரவாயில்ல, ஆனா அவங்களுக்கு அப்படி ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலதான் ரெண்டு சம்பவக்காரங்க உள்ள வந்திருக்காங்க. யார் யாருன்னு கேட்டா துருக்கி, சைனா. துருக்கி மற்றும் சைனால இருந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம், அதாவது இந்த பர்டிகுலரான சோடா ஆஷுங்கிற இந்த கெமிக்கல் மட்டும் ரொம்ப சீப்பான காஸ்ட்டுக்கு இந்தியாவுக்குள்ள இம்போர்ட் ஆயிடுச்சு. அப்போ மற்ற நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கண்ணாடி தயாரிக்கிற நிறுவனம், சோப்பு தயாரிக்கிற கம்பெனிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ரா மெட்டீரியல் காஸ்ட்டை குறைக்கணுங்கிறதுக்காக டாடா கிட்ட இருந்து வாங்குறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், இம்போர்ட்டர்ஸ் கிட்ட இருந்து வாங்கலாம். டைரக்டாவோ இன்டைரக்டாவோ இம்போர்ட்டர்ஸ் இம்போர்ட் பண்ணியும் வாங்கலாம், இல்லை இம்போர்ட்டர்ஸ் கிட்டே வாங்கலாம். இது மாதிரி நடந்த சம்பவங்கள்னால இவங்களுடைய ப்ராஃபிட்டை குறைக்க வேண்டியதாச்சு. இன்டர்ன் ப்ராஃபிட்டை மட்டும் குறைக்கல, இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ் மேக்கிங்க்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா காஸ்ட்டை குறைச்சிடுறாங்களா, 53 ரூபாயில இருந்து 25 ரூபா ஆக்கினா ஒரு கம்பெனி எப்படிங்க ஸ்ட்ரகிள், எப்படிங்க பேலன்ஸ் பண்ண முடியும் இல்லையா? இதுதான் மேஜர் ரீசன் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமும் தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் ப்ரைஸ் தொடர்ந்து கீழே போயிட்டே இருக்கு இல்லையா? அப்படின்னா இது ஏதாவது ஒரு கட்டத்தில் நிற்கணும், நின்று திரும்பி க்ரோத்துக்கு போகணும். இதுதான் எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் இருக்கிற ஒரு ஆசை. அப்படின்னா இது எப்போ நிற்கும், இதை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி மாதிரியே இன்னொரு காம்படிட்டிவ் கம்பெனி யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், Gujarat Heavy Chemical Limited. Exactly, Gujarat Heavy Chemical லிமிடெட்ங்கிற company அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் கெமிக்கல் மேனுஃபேக்சரர் தான். அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஒரு பர்டிகுலர் சோடா ஆஷுங்கிற ஒரு கெமிக்கல்ல போய் லாக் ஆகாம இன்னும் கொஞ்சம் டைவர்சிஃபைடா மற்ற கெமிக்கல் மேனுஃபேக்சரிங்கும் பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு வகையில லாபம் என்னன்னா, அவங்களோட ஷேர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா போன 3 வருஷத்துல 6 ரூபாய் கூடி இருக்கு. அவங்களும் இதே கெமிக்கலை மெஜாரிட்டியா பண்றதுனால தான் பெருசா க்ரோத் இல்லாம போச்சு. ஆனா நெகட்டிவ்ல போச்சான்னு கேட்டீங்கன்னா 6 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 3 வருஷத்துல. ஆனா Tata Chemicals 227 ரூபாய் நெகட்டிவ்ல வந்திருக்கு இந்த 3 வருஷத்துல மட்டும். ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க இந்த ஒரு ப்ராடக்ட்டை மட்டுமே நம்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா மார்க்கெட்ல நின்னுட்டாங்க. அதுதான் பிரச்சனை, சரிங்களா? இப்போ இந்த கம்பெனி பிரைஸ் மேலே போகுமா போவாதா? போகலாம், போகாமலும் போகலாம். எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், கவர்மெண்ட் வந்து இப்போ துருக்கியில இருந்தோ சைனால இருந்து இந்த ப்ராடக்டை, பர்டிகுலராக இந்த சோடா ஆஷை இம்போர்ட் பண்றதுல ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தாங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உள்நாட்டில் அதோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
இது ஒரு சான்ஸ். பட் இது மட்டுமே காரணமாக அமைஞ்சிட முடியாது இல்லையா? ஏன்னா இம்போர்ட்டை நிறுத்துறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒருவேளை கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரலன்னா டாட்டாவே இந்த இம்போர்ட் பிஸ்னஸில் இறங்கி மொத்தமாக லாட் சைஸ் இறக்கி இங்கே இருக்கக்கூடிய கண்ணாடி மேனுஃபேக்சரிங் டிட்டர்ஜென்ட் கம்பெனிஸ்க்கெலாம் என்ன பண்ணலாம்னா கம்மியான ரேட்டுக்கே விற்கலாம். அது ஒரு சாய்ஸ். அப்போ இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி கட்டி வச்சிருக்காங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, இங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற கெமிக்கல்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க இல்லையா, எது எதெல்லாம் இந்தியாவில் தேவை அதிகமாக இருக்கோ அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த மேனுஃபேக்சரிங்கை இவங்க என்ன பண்ணலாம்னா கையில் எடுத்தாங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பிஸ்னஸ் கிடைச்ச மாதிரி ஆச்சு, இந்த சோடா ஆஷில் நம்ம வந்து நம்மளுடைய மார்க்கெட் ஷேரையும் மெயின்டைன் பண்ண மாதிரி ஆச்சு. இதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்போ 25 ரூபாய்க்கு ஒரு கிலோ கொடுக்குற அளவுக்கு இவங்களோட காஸ்ட்டையும் குறைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குங்கிறத வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருந்தாலும் பண்ணலாம். இதையெல்லாம் இவங்க இப்போ பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது. அப்போ மேபி ஃபியூச்சரில் பேட்டரி மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் இவங்க உள்ள நுழைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டில் இவங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது, கண்டிப்பாக ஷேர் ப்ரைஸ் மேலே போகும். இப்போ உங்களோட கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷேரை நான் வச்சுக்கணுமா வச்சுக்க கூடாதா? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கொஸ்டின் இவ்வளோதான். அப்போ நான் என்ன கேட்குறேன், உங்க டாடா கம்பெனி வளரணுமா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் வளரணுமா? டாடா கம்பெனி வளர்ந்து அதன் மூலமா உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வளரணும்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நீங்க வெயிட் பண்றதுல தப்பே கிடையாது, நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு ப்ரையாரிட்டின்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணணும்? ரிப்பேர் ஆன ஆட்டோல இருந்து இறங்கி ஓடுற ஆட்டோல ஏறுங்கன்னு நான் சொல்றேன். இப்போ புரிஞ்சிருக்கும் டாடா கெமிக்கல்ஸோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம கண்டினியூ பண்ணணுமா வேணாமாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நான் ஒரு ஒப்பீனியனா கொடுத்துருக்கேன். இந்த ஒப்பீனியன் எடுத்துக்கிறது எடுத்துக்காததும் ஒவ்வொரு இன்வெஸ்டருடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லேயே நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகிருக்கலாம், இன்னும் கூட நிறைய விஷயங்கள் ஆட் பண்ண வேண்டியதாக இருந்திருக்கலாம். ஆனால் ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்க்கும்போது என் இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அடுத்த 2 இயர்ஸ்க்கு அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. இல்லவே இல்லைன்னு சொல்ல, குறைவா இருக்கு. நான் தான் அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டேன், என்ன பண்ணா இவங்க மேலே வருவாங்கன்றதை. ஸோ குறைவா இருக்கிறதுனால நான் என்ன பண்ணலாம், வேற ஆட்டோ பிடிச்சி போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? அவ்வளோதான். ஏன்னா நமக்கு என்ன தேவை, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போய் சேர வேண்டிய வேகத்துக்கு போய் சேரணுங்கிறது தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அடுத்த வீடியோ என்ன தெரியுமா? 6%ல இருந்து, நல்லா பாருங்க, 6%ல இருந்து 18% வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் கூட. அந்த நிறுவனங்கள்லாம் எது எதுங்கிறதையும், ஏன் இவங்க 6ல இருந்து 18% டிவிடெண்ட் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு? ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டே பார்த்தீங்கன்னா 7%, 6.75% கொடுக்குறப்போ எப்படி உங்களால் 18% வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்க முடியுதுங்கிறதையும், இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல நாம நம்மளோட முதலீடுகளை கொண்டு போய் சேர்க்கலாமா, இதன் மூலமா நம்மளுடைய குரோத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற இந்த 3 கேள்விக்கு அடுத்த வீடியோ ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல நிறைய நிறைய சர்ப்ரைஸான சில விஷயங்களை பிரேக் பண்றதுக்காக தான் நான் வந்து டீப்பாக ஒர்க் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. நான் எப்பவுமே சொல்றது தான், நீங்கள் காசு பணம் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ கொடுத்து உதவுறதை விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணலாம், ஒளியேற்றி வைக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.